ஹலோ ஆல், நேற்று பிக் பாஸ் ஃபினாலேல திவ்யாவுக்கு கப்பு கொடுத்த டைமில் திவ்யாவோட அப்பா வந்து ஒரு ஒப்பீனியன் சொன்னாங்க. அந்த கார் டாஸ்க்ல நடந்த சுழலில அந்த சுழலில மாட்டிக்கிட்டு ரெண்டு பேர் காணாம போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு எவ்வளோ ஏத்தாளமா இந்த ஆள் பேசினார் பாருங்களேன். இவரோட ஏஜுக்கும் அவர் பேசின பேச்சுக்கும் வந்து ஏதாவது மேட்ச் இருக்கா? இப்படியா பேசுறது? அவங்களே வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு போராடி இப்பதான் வந்து ரெட் கார்டுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை உடச்சி வெளியே வந்திருக்காங்க. நீ சப்போர்ட் பண்ணலாம் கூட பரவாயில்ல, ஆனா இந்த மாதிரி ஒரு நோகடிக்கிற மாதிரி ஒரு பேச்சு இருக்குல்ல, அது ஏன்னு கேட்குறேன்.
நீ
இதே பேச்சு தான் வந்து இதே வாய் தான் வந்து திவ்யாக்கும் இருக்கு. மற்றவங்களை எப்படி வந்து ஹர்ட் பண்ணலாம், எப்படி வந்து குத்தலாம், எஸ்பெஷலி பார்வை, மற்றவங்களன்னு சொல்ல மாட்டேன், பார்வை பார்வை சார்ந்தவங்களை வந்து ரொம்பவே வந்து நோகடிப்பா. திவ்யா அந்த ஃபினாலேக்கு ஒரு நாள் முன்னாடி வரைக்கும் சொல்லிட்டு இருக்கா, அது எப்படி எங்கள் அம்மா கிட்ட வந்து பாரு சொல்லலாம், உங்கள் பொண்ணை நான் சீண்டி விட்டா அவ வந்து கத்திட்டு இருப்பா, அது எப்படி வந்து அந்த மாதிரி சொல்லலாம், என்ன பேச்சு பேசுறா? உங்க அப்பா பேசுறது மட்டும் கரெக்டாக திவ்யா, அதுவும் எல்லாரும் முன்னாடி ஃபினாலேல விஜய் சேதுபதி முன்னாடி பேசியிருக்காரு.
அப்ப
இப்போ மோஸ்ட்லி வந்து எல்லாரும் என்ன தெரியுமா சொல்றாங்க திவ்யாவை, நேற்று வந்து அந்த பார்ட்டி இருந்தது இல்லையா, ஆஃப்டர் பார்ட்டியில் பிரவீன் வந்து சொல்றாங்க, டைட்டில் வாங்கின திவ்யாவும் இங்கே தான் இருக்காங்க, தோத்து போன நாங்களும் இங்கே தான் இருக்காங்க, என்ன டிஃப்ரென்ஸ்னா எல்லாமே காசு தான், காசு இருந்தால் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா வந்து சொல்கிறாங்க. தெரியுது இவ வந்து காசு கொடுத்து தான் டைட்டில் வாங்கினான்னு சொல்லிட்டு. இதில் வேற எக்ஸில் வந்து நிறைய போஸ்ட் வந்து போயிட்டுருக்கு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, திவ்யாவோட டைட்டில் மணி எப்படி வந்தது, எப்படி வந்து அவங்க வந்து செலவு பண்ண போகிறாங்கன்னா, எந்த டேலண்ட்டுமே கிடையாது இவளுக்கு, ஆனால் ஐம்பது லட்சம் கிடச்சிருச்சு. ஆஃப்டர் டேக்ஸ் வந்து முப்பத்தஞ்சு லட்சம் கையில் கிடைக்கும், அதில் வந்து பிஆர்கே வந்து முப்பது லட்சம், மீதி வந்து அஞ்சு லட்சம் அந்த கார். இதுக்கு தான் வந்து இந்த அளவுக்கு வந்து ஹெவியாக பிஆர் பண்ணி இந்த மாதிரி ஜெயிச்சிருக்கான்னு சொல்லிட்டு மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி போயிட்டுருக்கு. அடுத்தது என்ன ஒரு விஷயம் சொல்கிறாங்கன்னா, திவ்யா வந்து அடுத்த சீசனுக்கெல்லாம் வந்து ஒரு எக்ஸாம்பிள் தான். என்ன மாதிரி எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, உனக்கு வந்து காசு இருந்தால் எப்படி வேணாலும் வந்து டைட்டிலை வாங்கலாம். இந்த ஒரு கமெண்ட் வந்து திவ்யாவோட ஃபேன் தான் வந்து போட்டிருக்காங்க. எனக்கு வந்து திவ்யாவை பிடிக்கும், ஆனால் வந்து ஒரு one of the undeserving title winner. ஏன்னா இப்போ சீசன் செவனுக்கு அப்புறமேட்டு பிஆர் இருந்தால் போதும், காசு கொடுத்தா எப்படி வேணாலும் டைட்டில் வாங்கலாம்னு சொல்லிட்டு அர்ச்சனா வந்து ஒரு ட்ரெண்ட் வந்து செட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து இப்போ பிக் பாஸும் போகுது. இப்போ வர கண்டஸ்டண்ட்டும் அதுதான் வந்து பண்ண போகிறாங்க. காசு இருந்தால் நல்லா பிஆருக்கு வந்து நல்லா பைசா கொடுத்து உள்ளே வந்து எதுவும் பண்ணாமல் இருந்தால் கூட வந்து வின்னர் ஆக்கிடுவாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, ஃபேமிலி டாஸ்கில் திவ்யாவோட பேரண்ட்ஸ் வந்தப்போ திவ்யா பிரதர் வந்து ஒரு விஷயம் சொன்னாங்க. கௌதம் சொன்னார், கௌதம் வந்து திவ்யாவோட ஃப்ரெண்டு, கௌதம் சொன்னார் two hundred percentage confirm. So அந்த டைம்லேயே வந்து இது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, திவ்யா தான் வந்து வின்னர்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமேட்டு திவ்யா என்ன பண்ணுறாங்க, அப்படியே ப்ரமோக்காகவே, அதாவது பிஆர்க்காகவே வந்து கட் பண்ணி கட் பண்ணி போடுற மாதிரி ஒவ்வொரு டயலாகாக பேசிட்டு இருந்தாங்க. இதை தவிர திவ்யா அங்கே என்ன பண்ணாங்க பெருசாக? விஜய் டிவி இது வந்து லைவ்லேயே காமிச்சிருந்தாங்க, எபிசோட்லேயே வந்து டெலிகாஸ்ட் பண்ணியிருந்தாங்க. வெக்கமே இல்லாமல் இந்த விஜய் டிவி இதை அப்படியே வந்து கண்டினியூ பண்ணி இப்போ கப்பு கொடுத்துருக்காங்க. இதுதான் நடந்திருக்கு மக்களே.